வேலூர் குடியாத்தம் அடுத்த சரக்குப்பத்தைச் சேர்ந்தவர் நஸ்ருல்லா, வயது முப்பத்தாறு. தச்சு வேலை செய்து வந்தார். இவரது மனைவி ஆசிபா. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். குடும்ப செலவுக்காக சாமிநாதன் மற்றும் அஜிம் ஆகியோரிடம் கடன் வாங்கினார் நஸ்ருல்லா. வார வாரம் வட்டியும் கட்டி வந்துள்ளார். ஆனால் கடன் கொடுத்தவர்கள் தொடர்ந்து வட்டி கேட்டு டார்ச்சர் செய்துள்ளனர். இதனால் மன உளைச்சலில் இருந்த அவருக்கு குடும்பத்தினர் ஆறுதல் கூறினர். இந்த நிலையில் நேற்று மதியம் வீட்டிலிருந்து கிளம்பிய நஸ்ருல்லா திரும்ப வரவில்லை. பதறிப்போன குடும்பத்தினர் ஊர் முழுக்க தேடினர். செட்டிக்குப்பம் ஏரி அருகே வேப்ப மரத்தில் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் இருப்பதாக அங்கு மாடு மேய்க்கச் சென்றவர்கள் கூறினர். அது காணாமல் போன நஸ்ருல்லா தான் என்பதை அவரது குடும்பத்தினர் உறுதி செய்தனர். இது குறித்து குடியாத்தம் போலீசுக்கு தகவல் சொல்லப்பட்டது. அங்கு வந்த போலீசார் உடலை மீட்டு அடுக்கம்பாறை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். இறப்பதற்கு முன் நஸ்ருல்லா பேசிய வீடியோ அவரது செல்போனில் இருந்தது. எனது சாவுக்கு காரணம் இரண்டு பேர்தான். அவர்களுக்கு வட்டி கட்ட முடியாமல் அவதிப்பட்டு வருகிறேன் என கண்ணீருடன் பேசியுள்ளார். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.